அலிப்பருவம் வெற்றி நிச்சயம் காணும். மேன்மை ஆலை நாம் அலிப்பள்ளி வாழ்க, புகழென்றும் ஓங்க.
அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, என்னுடைய இனிய நண்பர்களே, உங்கள் அனைவரையும் இத்தருணத்தில் வருக வருக என வரவேற்று என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்றைய தினம் நம்முடைய பள்ளியின் முப்பத்தி மூணாவது ஆண்டு தொடக்க நிகழ்வாக இருந்தாலும் இருபத்தி இரண்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பட்டமளிப்பு விழாவிலே முதல் வகுப்பு மற்றும் ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு பட்டயங்களை கொடுத்து வரவேற்றிருக்கின்றோம். இது எதற்கு என்றால், நாங்களெல்லாம் படிக்கும் பொழுது பதினெட்டு வருஷம் படித்த பின் பின்பு தான் எங்களுக்கெல்லாம் பட்டம் வழங்கினார்கள். ஆனால் இன்று ஐந்து வயது கடந்த மாணவனும் மாணவியும் பதினோரு வயது கடந்த மாணவனும் மாணவியும் இன்று பட்டங்களை வாங்கி சிறப்பு செய்திருக்கின்றார்கள். அவர்கள் மேன்மேலும் நிறைய பட்டங்களை வாங்கி, விருதுகளை வாங்கி, நல்ல கல்வி பட்டங்களை வாங்கி அவர்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்திற்கு தான் இந்த பட்டங்களை வழங்கியிருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது என்னுடைய பள்ளியினுடைய பத்தாம் வகுப்பு அடுத்த கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாவது ஆண்டில் மிக அதிகமான மதிப்பெண்களை பெற்று எங்களை மகிழ்ச்சிக்கு உண்டான என்னுடைய ஆறு செல்வங்கள், முத்தான முத்து செல்வங்களை இங்கு மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக விருதுகளை வழங்க இருக்கின்றோம். முதலாவதாக தீபதர்சினி, எல்கேஜி முதல் இங்கேயே படித்து என்னை மகிழ்வித்த ஒரு சிறந்த மகன். இந்த இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை அவர்கள் தவம் இருந்து பெற்றார்களா இல்லை எனக்காக தவம் இருந்து கொடுத்தார்களா என்று தெரியாது. அவர்கள் சிறந்த ஒரு மாணவி. அப்பேற்பட்ட ஒரு சிறந்த மாணவியை இங்கு உங்கள் முன்னால் நிறுத்தி அவருக்கு விருதுகளை வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். அவருக்கு நம்முடைய எழுச்சி கவிஞர் ஹஜி முகமது அவர்கள் சேர்ந்து. அடுத்ததாக ஹாஜிரான் அஃப்ரா, இவர் எனக்கு பேட்டி வேண்டும். ஏனென்றால் என்னுடைய மச்சினுடைய பேத்தி எனக்கும் பேத்தி தான். இவருடைய உறவு முறையிலும் சொல்லியிருக்கின்றேன். மனமாயிருந்து எல்கேஜிலிருந்து இவரும் என்னுடைய நம்மளுடைய பள்ளியில் படித்து எனக்கு மரியாதை செலுத்தி எனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வல்லவர்களாக இருக்கின்றார்கள். ஹைருன் அப்ரா.
அடுத்தது டி ஹன்சா, எனது பேத்தி, என்னுடைய ரத்தம், என்னுடைய பேத்தி. அவரும் எனக்கு பேத்தி தான், என்னுடைய ரத்தம், டைரக்டர் ரத்தம், என்னுடைய பேத்தி. அவரும் என்னை எல்கேஜியிலிருந்து படித்து இங்கே என்னை மகிழ்வித்திருக்கிறார்கள். அவருக்கும் இந்த விருதினை வழங்கி பாராட்டுகின்றேன். அடுத்து ராபியத்துல் பஸ்ரியா, இவரும் என்னுடைய பேத்தி தான். என்னுடைய மச்சியுடைய பேத்தி, பாத்திமா மூக்குத்தினி பாத்திமா அபியுடைய பேத்தி, எனக்கும் பேத்தி தான். எனக்கு இந்த இந்த வருஷம் என்னுடைய பேத்திகளாகவே பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து படித்து என்னை மகிழ்வித்த பேத்திகளுக்கு பரிசுகளை விருதுகளை வழங்கி மகிழ்ந்து கொள்கின்றேன். அடுத்து முகமது அஸ்லாம், இந்த மாணவர் வெளியிலிருந்து வருகை தந்து ஒன்பதாவது பத்தாவது என்னிடம் படித்து நல்ல மதிப்பெண்ணோடு இப்பொழுது வெளியேறி சென்று இன்று பிளஸ் ஒன்று படிக்கின்றார். அவர் மென்மேலும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நல்ல எதிர்காலத்தோடு ஒரு சிறந்த மாணவனாக விளங்க வேண்டும். அதுதான் எனக்கு பெருமை. அந்த பெருமையை நீ தர வேண்டும் என்று இத்தருணத்தில் கூடி உனக்கு இந்த விருதை வழங்குகின்றோம். அடுத்து முகமது யஹியா, இவரும் மதரசாவில் படித்து என்னிடம் ஒன்பதாவது பத்தாவது வகுப்பு மாணவனாக சேர்ந்து இன்று என்னை மகிழ்வித்த தருணத்தில் கூடிய ஒரு சிறந்த மாணவன், குரல் வளம் முக்கியவன். இரண்டாவது வந்து அவருடைய கிராத்தெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இது பண்ணுவாரு. ஒரு சிறந்த மாணவர், எதிர்காலம் சிறக்க துவா செய்கின்றேன். அடுத்ததாக கடந்த மாதம் ஐந்தாம் தேதி நமது சமுதாயத்தினுடைய பிதாமகன் Quaid-e-Millath முகமது இஸ்மாயில் ரஹமத்துல்லாஹி அவர்களுடைய நூத்தி முப்பதாவது பிறந்த நாள் விழா நம்முடைய பள்ளியில், தமிழகத்திலேயே நம்முடைய பள்ளியில் மட்டுமே நடைபெற்ற விழா. வேறு எங்கும் நடைபெறவில்லை. கொடியேற்றினார்கள், அது செய்தார்கள், இது செய்தார்கள். ஆனால் இங்கு மட்டுமே தமிழகத்தில் ஒரு பிதாமகனுடைய பிறந்த நாள் விழாவை இங்கு நூத்தி முப்பதாவது ஆண்டு விழாவாக இங்கு எங்களுடைய ஆசிரியர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். அமெரிக்காவிலிருந்து கூட என்னுடைய நண்பர் புகழ்ந்து பேசினார். பரவாயில்லையா, உங்க பிள்ளைய வந்து நூத்தி முப்பதாவது ஆண்டு விழாவில பேசியிருக்காங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அப்பேற்பட்ட ஒரு சிறந்த பேச்சாளர்கள் நாலு பேர்கள் அன்னைக்கு பேசினாங்க. நாலு பேரும் கருத்துக்களை அள்ளி வீசினார்கள். எங்களுக்கு தெரியாத கருத்துக்களை கூட Quaid-e-Millath ரஹமத்துல்லாஹி அவர்களுடைய அதிசயங்களை, அவர்கள் நடந்த விதங்களை இங்கு எடுத்து வைத்தார்கள். அப்பேற்பட்ட சிறந்த மாணவிகளுக்கு இப்பொழுது நாங்கள் அவர்கள் நினைவாக நினைவு பரிசுகளை வழங்குகின்றோம். ஜனனி கிரேஸ், எட்டாம் வகுப்பு மாணவி. சாஜிரா அஜீசா, எட்டாம் வகுப்பு மாணவி. பிரியா இசை, எட்டாம் வகுப்பு மாணவி.
சதாஸ்ரீ எட்டாம் வகுப்பு மாணவி. மிக சிறந்த முறையிலே நாலு பேரும் நல்லா உரையாற்றினார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தது இப்பொழுது சிறப்பு விருந்தினர்களுக்கு கௌரவம் செய்யும் விழா. நம்முடைய அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்து மிக சிறப்பான முறையிலே கருத்துக்களை அள்ளி தாய்மார்களுக்கும் தகப்பன்மார்களுக்கும் மாணவர் மாணவிகளுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனக்கும் நல்ல அறிவுரைகளை வழங்கிய நம்முடைய இலக்கிய கவிஞர் ஆயப்பாடி ஹஜி முகமது அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியுடன் இந்த சிறிய நினைவு பரிசினை வழங்குகிறார் நம்முடைய தௌஃபிக் அகமது அவர்கள். அடுத்ததாக நம்முடைய அழைப்பினை ஏற்று செயல் வீரர், அதாவது வந்து பேசக்கூடிய திறமைகள் இருந்தாலும் என்னால் பேச முடியாது, என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று ஒரு சொல்லி, ஆனால் செயலில் எல்லா விஷயங்களையும் எங்களோடு இணைந்து செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி, என்னுடைய ஆசானுடைய மகன். அவர் இருந்த காலத்தில் அதான் நான் சொன்னேன், இப்போ உங்க பாப்பு கூடவே வந்திருப்பாரு, வந்து இந்த ட்ரெஸ் போட்டது உன்னை பார்த்திருப்பாரு, ஏன்னா நீ வந்து டிகிரி வாங்கல, ஆனா இந்த டிகிரி வாங்கினது மாதிரி உங்க பாப்பா இன்னைக்கு மகிழ்ச்சி தெரியுமே, அதை வந்து என்னுடைய மாணவன் சிறந்து காட்டிட்டான்னு சொல்லி என்னையும் போட்டு என்னையும் வந்து வாழ்த்திருப்பாரு அப்படின்னு சொல்லி சொன்ன நானு. அவரையும் வாழ்த்தி அவருக்கு இந்த நினைவு பரிசினை நம்முடைய தௌஃபிக் அகமது அவர்கள் வழங்குகிறார்கள். அடுத்ததாக நம்முடைய பள்ளியை எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, எவ்வாறு இது கொண்டது என்பதை பற்றி மிக தெளிவாக நமக்கு ஒரு மீடியா மூலம் ஒரு கருத்துரை வழங்க இருக்க வழங்க இன்று வருகை தந்து நம்மோடு இணைந்து நோன்பு ஆசுரா நோன்பு வைத்திருந்தாலும் உடம்புகள் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்றாலும் என்னோடு இணைந்து இங்கு அமர்ந்து வேர்வையோடு வேர்வையாக நனைந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரர் ஐயூப் அவர்களை மேடை கிடைக்கின்றேன். அவர்களுக்கு இந்த இனிய நினைவு பரிசினை நம்முடைய தௌஃபிக் அவர்கள் வழங்குவார்கள்.
அவர் நம் இவர் நம்முடைய நம் மீடியாவினுடைய ஒருங்கிணைப்பாளர். அது மட்டுமல்ல, நம்முடைய சமுதாயத்தினுடைய தாய் சபையினுடைய ஐயம்பேட்டை நகர முஸ்லிம் லீக்கினுடைய பொருளாளராக இருந்து மிக சிறப்பான முறையில பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். அவர்களை எங்களையெல்லாம் அவர் தலைவர் என்று அழைத்த காலங்கள் ஒன்று. ஆனால் இன்று முதல் நாங்கள் அவரை தலைவராக அழைக்கின்றோம். காரணம் என்னவென்றால், அதாவது வாய்க்கால ஓடுற தண்ணிக்கு பின்னால வரக்கூடிய தண்ணியும் வாய்க்கால தான் ஓடும். ஆனா அதே மாதிரி அவர்களை முன் வாய்க்காலாக நாங்கள் பயன்படுத்தி கொண்டு நாங்கள் அவர்களை தள்ளி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். உங்களுடைய செயல்கள், சிறப்புகள், சேவைகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கிறது. உங்களை வாழ்த்தி பாராட்டி துவா செய்கின்றோம். உங்களுடைய வாழ்க்கை நன்றாக அமையும் என்று இத்தருணத்தில் கூறிக்கொள்கின்றோம்.
எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து எங்களை வழிநடத்தியவரே அருமை சகோதரர் பஷீர் அண்ணன் அவர்கள் தான். நாங்கள்லாம் சிறுபிராயமாக இருக்கும்போது மாவட்ட செயலாளராக இருந்து கொடியை எப்படி பிடிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து சமுதாய சேவைகளை எப்படி செய்ய வேண்டும் என்றும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து எங்களை வழிநடத்தியவர் கையில் இந்த பரிசை பெறுவது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
அடுத்த அடுத்தபடியாக நம்முடைய நம் மீடியாவினுடைய ஒருங்கிணைப்பாளருக்கு உறுதுணையாக இருந்து இந்த நிகழ்வையும் படம் பிடித்து எங்களோடு இணைந்து செயலாற்றக்கூடிய அன்பு தம்பிகள் ஆர் எஸ் முகமது, அகமது அக்பர் இருவரையும் மேடைக்கு அழைக்கின்றேன். வாருங்கள், உங்களை கௌரவப்படுத்துவதற்காக நாங்கள் இருக்கின்றோம். வாருங்கள், நீங்கள் வாழ்வாக வாழ வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். இது அலிஃப் மெட்ரிக் பள்ளியினுடைய அன்பு பரிசு, நினைவு பரிசு. உங்களுடைய காலங்காலமாக நீங்கள் வாழ் வாழ்க்கை நல்லபடியாக அமைய வேண்டும் என்று இத்தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கை. ஏன்னா சின்ன பிள்ளைகள்லாம் நீங்க வந்து இந்த வயசுல வந்து இது மாதிரிலாம் வந்து எங்களுக்கு உதவி உதவிகரமா இருக்கீங்கல்ல, அதுதான் மிகப்பெரிய ஒரு இது. அதுதான் எங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது. உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். நாங்கள் துவா செய்கின்றோம். வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த பட்டங்களை வாங்கி சென்றிருக்கக்கூடிய ஆறு மாணவ மாணவிகளுடைய மாணவிகளுடைய சார்பாகவும் நம்முடைய டி அன்சா அவர்களுடைய தந்தை தௌஃபிக் அகமது அவர்கள் பத்தாம் வகுப்பில் தனது மகளை நல்ல விதமாக படித்து வைத்ததற்காகவும், அதே போல் மற்ற மாணவ மாணவிகளுக்கும் நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கு பாடுபட்ட இந்த நான்கு ஆசிரியர்களை பாராட்ட வேண்டும், அவர்களுக்கு நினைவுபடுத்தி வழங்க வேண்டும் என்று கூறி பிரைஸ் வழங்குகிறார்கள். முதலாவதாக தமிழ் ஆசிரியர் பி கண்ணதாசன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து ஆங்கிலேய பேராசிரியை ஜி அதிஸ்தலி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்தது அறிவியல் ஆசிரியர் அன்பு சகோதரர் ஏ மாரிமுத்து அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
அடுத்தது சமூக அறிவியல் சோசியல் சயின்ஸ் ஆசிரியை பி ரமீலா அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். பத்தாம் வகுப்பு மாணவி டி ஹன்சா அவர்கள் தன்னோடு இணைத்து படித்த அனைத்து மாணவர்களையும் கௌரவப்படுத்த வேண்டும் என்று தன்னுடைய தந்தையாரிடம் சொல்லி அவர்கள் இந்த நினைவு பரிசுகளை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த அவர்களோடு படித்த ஐந்து பேர்களுக்கும் இந்த நினைவு பரிசினை வழங்குவதற்கு ஹன்சாவை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றேன். ஆர் தீபதர்சனி. நண்பர்களுக்கு நண்பர்கள் வழங்குகின்றார்கள். இதுவரையும் பள்ளிதான் வழங்கிக் கொண்டிருந்தது, பெற்றோர்கள் தான் வழங்குவார்கள். தன்னுடைய நண்பிக்கு நண்பி வழங்குகிறார். இது ஒரு புதிய சகாப்தம். ஹைரோன் அப்ரா, ராபியத்துல் பசரியா, முகமது அஸ்லாம், முகமது யஹியா. இந்த ஆறு பேர்களையும் நமது பள்ளியை படிக்க வைத்து ஆசிரியர்களுடைய பெரும் முயற்சியினால் வெற்றி பெற வைத்த இந்த பள்ளியினுடைய தாளாளர் ஹாஜி ஏ பஷீர் அகமது அவர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக அவருடைய பேத்திங்கிற முறையில் இல்லாமல் என்னிடம் படித்த மாணவியாக எனக்கு நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவப்படுத்துகின்றார். நம்மளுடைய பள்ளியின் சார்பாக பத்தாம் வகுப்பு மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு வழங்கிய சீல்டில் நாங்கள் ஒரு வாழ்த்தினை பதிவு செய்திருக்கின்றோம். ரொக்கையா அமீர் கல்வி அறக்கட்டளை Valoothoor. அதாவது இந்த அலிஃப் மெட்ரிக் பள்ளியை நடத்தி கொண்டிருப்பது ரொக்கையா அமீர் கல்வி அறக்கட்டளை. தலைப்பு அறிவே மாணவர்கள். அறிவே மாணவர்கள். கற்பனைக்குள் மிதந்தபடி காலத்தை கழிக்காமல் கற்பனைக்குள் மிதந்தபடி காலத்தை கழிக்காமல் அழியா செல்வம் கல்வி என்று உணர்ந்து, அழியா செல்வம் கல்வி என்று உணர்ந்து பெற்றோர்க்கும் பள்ளிக்கும் பெருமை சேர்த்த, பெற்றோர்க்கும் உங்களுக்கு பள்ளிக்கும் எங்களுக்கு பெருமை சேர்த்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு கல்வியாண்டின் பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு
மணி என்ன ஆகுது? மணி அஞ்சரை ஆகுது. ஆயிடுச்சு, முடிய போகுது. அஞ்சு அஞ்சே முக்கால். இப்ப போறாங்க. அஞ்சரை போகணும். லைட். சரி சரி.
அவங்கவுங்க பேர், ஆறு பேருடைய பேர் நாங்க போட்டோவோட போட்டிருக்கோம். நாங்க வாழ்வில் உன்னத கல்வியால் சிறந்து உயர்ந்திட அலிஃப் விருது வழங்கி பாராட்டி வாழ்த்துகிறோம்னு கொடுத்துருக்கோம். இந்த கவிதையை வந்து நம்முடைய எழுச்சி கவிஞர் அஜி முகமது அவர்கள் இரண்டே நிமிடங்களில் எழுதி அனுப்பினார். நான் வந்து போன் பண்ணி இது மாதிரி நான் கவிதை எனக்கு வேணும், உடனடியாக மாணவ செல்வங்களை பாராட்டி ஒரு கல்வி எனக்கு வேணும்னு சொல்லிட்டு, எத்தனை வரியில வேணும்டாரு, ஒரு நாலு வரியில எழுதி அனுப்புங்க, நான் அப்படியே விருதுக்கு நான் மாத்திக்கிறேன் நானு அப்படின்னேன். எப்ப வேணும்டாரு, எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துல வேணும் அப்படின்னேன். அடுத்த அஞ்சு நிமிஷத்துல எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல வந்துருச்சு செய்தி. உடனே பிரிண்ட், ஆனா இதுல உட்காந்துருக்கேன், பிரிண்டர்ல உட்காந்துருக்கேன். சரி உடனே வாங்கி போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். அமைஞ்சு போச்சு. என்னன்னா மனசார வாழ்த்துனாக்க இந்த கவிதை போல எதுவுமே இருக்காது. அந்த கவிஞருக்கு தருணத்தில் நன்றியை செலுத்தி இந்த விழாவினை முடிவுக்கு கொண்டு வருகின்றோம். மக்கள் ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகை புரிந்த ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், உற்றார்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.